எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்றைய தலைப்பு, ஜாதகத்தில் கிரகங்கள் 3, 6, 8, 12 மறைந்தால் என்ன பலன் செய்யும்? பொதுவாக நம்ம ஜோதிடத்தில் பார்த்துருக்கோம். அதாவது லக்னம் லக்னாதிபதி வலுத்திருக்கணும். சுப கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு, சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன் இவங்க 1, 5, 9 இருக்கணும். அசுப கிரகங்களான சனி, செவ்வாய், ராகு, கேதுக்கள் வந்து 3, 6, 8, 12 மறைஞ்சிருந்தாலோ இல்லை 4, 7, 10 கேந்திர பலம் பெற்றிருந்தாலோ நல்லது. இதுதான் விதி. அப்படி இருந்தால் அந்த ஜாதகர் வந்து நல்ல வழியாக பிழைப்பார், நல்லா சம்பாதிப்பார், பல லட்சங்கள் சம்பாதிப்பார். இது பொதுவாக ஒரு ஜோதிடத்தில் விதி. ஆனால் சில பேர் நினச்சிக்கிறாங்க, ஐயா எனக்கு அந்த மாதிரி இல்லையே, மேக்சிமம் கிரகங்கள் வந்து 3, 6, 8, 12 மறைஞ்சு போச்சே, லக்னாதிபதியும் 8 மறைஞ்சு போச்சே, அப்போ மொத்தமாகவே எனக்கு பீஸ் போச்சா, அப்போ மொத்தமாகவே என் வாழ்க்கை உருப்படாமல் போயிருமா, நான் நடு ரோட்டுக்கு வந்துடுவேனா, இல்லை வேறு யாராவது நம்பி தான் நான் பொழப்பு ஓட்டணுமா அப்படின்னு நிறைய பேர் சிந்திக்கிறது உண்டு. இல்லை நண்பர்களே, அப்படி இல்லை. ஆனால் ஜோதிடம்ங்கிறதே ஒரு சமுத்திரம். அப்படி மறைஞ்சு அது கெட்டு போயிருந்தால் நல்ல பலனை செய்யாது. அது மறைஞ்சி சுபத்துவமாக இருந்தால் நல்லது. இப்போ 4 கிரகங்கள் ஒரு இடத்துல இருக்குது. அந்த 4 கிரகத்துக்கு வீடு கொடுத்தவன் அங்கேயே ஆட்சி பெற்றிருந்தாலோ, இல்லை அவருக்கு 2 வீடு இருக்கும், வேறு எங்கேயாவது ஆட்சி பெற்றிருந்தாலோ, மூணாவது அவருக்கு உச்ச வீடுன்னு சொல்லக்கூடிய இடத்துல உச்சம் பெற்றிருந்தாலோ, அந்த 4 கிரகங்களும் நல்லபடியாக வேலை செய்யும். சரி, அந்த வீடு கொடுத்தவன் வந்து ஆட்சியும் அடையலை, உச்சமும் அடையலை. ஆனால் அந்த 4 கிரகமும் எட்டாம் இடத்துல மறைஞ்சு போச்சு. அதுக்கு ஒரே நிபந்தனை தான், குரு அதை பார்த்துட்டா போதும், அந்த 4 கிரக திசைகளும் நல்லபடியாக வேலை செய்யும். இல்லை ஒரு பௌர்ணமிக்கு நிகரான சந்திரன் பார்த்துட்டாலும் போதும், அந்த 4 திசைகளும் நல்லபடியாக வேலை செய்யும். இல்லை நம்ம லக்ன அசுபரோ லக்ன சுபரோ அப்படின்னு எடுத்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த 3, 6, 8, 12 இருக்கிற கிரகங்கள் சுபத்துவமாக இருக்குதா, குரு பார்வையில் இருக்குதா, பௌர்ணமி சந்திரன் பார்வையில் இருக்குதா அப்படிங்கிறது தான் நம்ம எடுத்துக்கிடணும். சரி, இப்போ நம்ம தலைப்புக்கு உள்ள போகலாம். இப்போ எப்பயுமே நம்ம வந்து ஒரு விளக்கம் சொன்னா ஒரு உதாரண ஜாதகம் போடுறது வழக்கம்.
இப்போ இது ஒரு பெண் ஜாதகம். 1/6/1992 3:11 PM திண்டுக்கலுக்கு பக்கத்தில் பிறந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு பாருங்க, 3ல ராகு, 6ல செவ்வாய், 8ல சந்திரன், சூரியன், சுக்கிரன், புதன். இந்த 11ஆம் இடம் வந்து குரு இருக்காரு. இந்த லக்கணத்துக்கு 3 6க்குரியவர். அதாவது இந்த துலாம் லக்கணத்துக்கு வரக்கூடாத தசை குரு தசை. ரிஷப லக்கணத்துக்கும் அப்படித்தான். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் எந்தெந்த லக்கணங்களுக்கு எந்த தசை வரக்கூடாதுன்ட்டு. அப்போ இந்த லக்கணங்களுக்கு குரு தசை வரக்கூடாது. சரி, இப்போ அவங்க பாருங்க, ரிஷப ராசியில பிறந்திருக்கிறாங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாங்க. லக்னமாக வந்திருக்கிறது துலாம் லக்னம். லக்னத்திலேயே மாந்தி, 3ல ராகு, 4ல சனி, 6ல செவ்வாய், 8ல சந்திரன், சூரியன், சுக்கிரன், புதன், 9ல கேது, 11ல குரு. இப்போ இந்த பிள்ளைக்கு பிறக்கும்போது சந்திர தசையில் பிறந்திருக்கு. 2 வருஷம் 0 மாதம் 26 நாட்கள் இருக்கும்போது பிறந்திருக்கு. இங்கே கிட்டத்தட்ட அமாவாசையை நெருங்கின சந்திரன், அதாவது பௌர்ணமிக்கு மறுநாள் பிரதமையில் பிறந்திருக்கிறாங்க. அப்புறம் 2.25 நாள் வந்து ஒரு ராசி கட்டத்தில் சந்திரன் சஃபர் பண்ணுவார். ஆனால் இங்கே உச்சம்ங்கிற ஒரு ஸ்தான பலத்தை பெற்றிருக்கார். நான் ஏற்கனவே சொன்னேன், சந்திரன் சூரியன் ஒரு கட்டத்தில் சேர்ந்து இருக்கக்கூடாது விதி. ஏன்னா அமாவாசைன்னா இருட்டு, வாழ்க்கை இருட்டடிக்கப்படும். ஆனால் இந்த 4 கிரகங்களுக்கு விதி விலக்குன்னு சொல்லியிருக்கிறேன். நம்ம மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதிஜிக்கும் சந்திரன் சூரியன் இங்கே தான் இருப்பார். ஆனால் அவருக்கு லக்னம் வந்து கடக லக்னம், லக்னாதிபதி உச்சமாக இருப்பார். அதே மாதிரி சனி இங்கே உச்சமாக இருப்பார். அதனால தான் அவர் 94 வயசு வரைக்கும் இருந்தார். நான் இதை அடிக்கடி சொல்லியிருக்கேன். ஸோ இந்த ரெண்டு இடம் விதி விலக்கு. சூரியன் சந்திரன் சேர்ந்து இருக்கலாம். மேற்கொண்டு இதை குரு பார்த்துட்டா சூப்பர். சரியா? அப்போ இவங்க சுக்கிராணி லக்கணங்களில் பிறந்திருக்காங்க. லக்னாதிபதி 8ல மறைஞ்சிட்டார். அப்போ என்னடா லக்னாதிபதியே 8ல மறைஞ்சிட்டாரு, இங்கே வேற அமாவாசை சந்திரன் சூரியன் வேற இருக்கிறாரு, சந்திர தசை நடக்குது. அப்போ லக்னாதிபதி மறைஞ்சி சந்திர அமாவாசை சந்திரன் நடக்கணும்னா பிள்ளைக்கே ஆபத்து வந்துருமா, இல்லை அம்மாவுக்கு ஆபத்து வந்துருமா? அடுத்து சூரிய தசை வருது, அப்போ அப்பாவுக்கு ஆபத்து வந்துருமா? இந்த மாதிரி பல கேள்வி இருக்கும். புதன் இருக்குது, புதன் தசை புதன் புத்தியே வரும்போது தாய்மாமனுக்கு பிரச்சனை வந்துருமா? இப்படின்னு பல கொஸ்டின் வந்து எல்லாம் செய்யும். ஆனால் இங்கே லக்னாதிபதி சுக்கிரன் ஆட்சி பெற்ற பலம் பெற்றார்.
அப்படிங்கிறதுனால இந்த 3 கிரகத்தையும் இவர் சுபத்துவப்படுத்திடுறார். பாருங்க, இங்கே சுக்கிரன் வந்து 14 டிகிரியில் இருக்கிறார். சூரியன் 3 டிகிரிக்குள்ள சுக்கிரன் சுபத்துவப்படுத்துறார். புதனை 4 டிகிரிக்குள்ள சுபத்துவப்படுத்துறார். அதே மாதிரி சந்திரனை 6 டிகிரிக்குள்ள சுபத்துவப்படுத்துறார். இப்போ இந்த சுக்கிரன் இந்த சூரியனால அஸ்தங்கம் அடைஞ்சிட்டாரு 3 டிகிரிக்குள்ள. அப்ப சூரியனுடைய காரகத்துவம் கிடைக்காது. எப்ப கிடைக்காது? சுக்கிர தசையில தான் கிடைக்காது. சுக்கிர தசை வரப்போறது இல்லை. இந்த பிள்ளைக்கு சுக்கிர தசை கிட்டத்தட்ட 86 வயசுக்கு மேலதான் வரும். அப்ப சுக்கிரனுடைய காரகத்துவங்கள் என்ன? சுகபோகங்கள், தாம்பத்திய சுகம், பெண்ணுன்னா ஆண்களால், ஆண்னா பெண்களால், வீடு, வண்டி, வாகனம், லக்ஸரியான வீடு, லக்ஸரியான கார், இது போன்றதெல்லாம் கிடைக்காம போயிடும். சூரியனால சுக்கிரன் அஸ்தங்கம் அடைஞ்சிட்டா. எப்ப? அது தசையில. ஆனா இவங்களுக்கு லேட்டா வர்றதுனால எந்த பிரச்சனையுமே இல்லை. பாருங்க, 3ல மறைஞ்சிட்டாரு ராகு, 6ல மறைஞ்சிட்டாரு, 2 கிரகம், இது ஒரு 4, 6 கிரகம். குரு ஆகாதவர், அவர் இந்த லக்னத்துக்கு பாதகஸ்தானத்துல வேற உட்கார்ந்துருக்காரு. அப்ப கிட்டத்தட்ட 1 2 4 6 1 7 கிரகம் வந்து பலன் தராத நிலையில் இருக்கிற மாதிரி தோணும். இதுல சனியும் கேதுவும் தான் மறையலை. இவர் கேந்திரத்திலையும் இவர் கோணத்திலையும் இருக்கிறார். இங்கே இவர் இங்கே வக்ரம் ஆயிட்டார். நாளுக்குரியவன் நாளிலேயே ஆட்சியாருது, சூப்பர். சரியா? பெரும்பாலும் சனி வழுக்கக்கூடாது, வழுத்த வக்ரம் ஆயிடணும். அப்ப இவருக்கு வழுத்து வக்ரம் ஆயிடுச்சு. 4ங்கிறது சுகஸ்தானம், மனை, வீடு, வண்டி, வாகனம் எல்லாம் கிடைக்கணும், கிடைக்கப்பெறும். சரி, இப்போ நம்ம சப்ஜெக்டுக்குள்ளே போவோம். பாருங்க, சந்திர தசை 2 வருஷம் நடந்திருக்குது. அந்த பிள்ளைக்கு சூப்பராக இருந்தது. ஏன்னா இங்கே எல்லா கிரகங்களும் சுக்கிரனால சுபத்துவம் அடைஞ்சதுனால. அடுத்து சந்திர தசைக்கு அடுத்து செவ்வாய் தசை. செவ்வாய் எப்படி சார், இது லக்ன அசுவராச்சே, 2 7க்குரியவனாச்சே அப்படின்னு நினைக்கலாம். எப்பயுமே சொல்லியிருக்கேன், இந்த செவ்வாய் சனி 6 8 12 மறையிறது நல்லது. மறைஞ்சா தன்னுடைய காரகத்துவத்தை வலுத்து தராது. இப்போ செவ்வாயினுடைய காரகத்துவம் என்ன? ஆக்ரோஷம், அதிக கோபம், அவசர கொடுக்கை, இதெல்லாம் இருக்காது. அது குரு வீட்டில் வேலை இருக்காது. குரு பார்வை கிடைக்காட்டாலும் அவர் 6ல மறையிறது நல்லது தான். அந்த 7 வருஷ தசையும் நல்லா இருந்திருக்கு. அதுக்கப்புறம் 9 வயசு ஆச்சு. 9 வயசுலேருந்து 27 வயசு வரைக்கும் ராகு தசை நடக்கும். இந்த ராகு லக்னத்துக்கு 3 இருக்கிறார். அது மறைஞ்சுதான் நடத்துறார். ஏற்கனவே சந்திர தசை 8ல மறைஞ்சுதான் தசை நடத்தினார். செவ்வாய் 6ல மறைஞ்சுதான் தசை நடத்தினார். அடுத்து 29 வயசு வரைக்கும் ராகு மறைஞ்சுதான் தசை நடத்தினார்.
ஆனால் இந்த ராகு கோதண்ட ராகு குரு வீட்டில் இருக்கிறதுனாலையும் இந்த குருவுக்கு வீடு கொடுத்த சூரியன் உச்ச சந்திரனோட இருக்கிறதுனாலையும் ஆட்சி பெற்ற சுக்கிரனோட இருக்கிறதுனாலையும் வீடு கொடுத்த வலு நல்லா இருக்குது. இது அதிநட்பு வீடு. அவர் லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. இந்த லக்கணத்துக்கு பாதகஸ்தானத்தில் இருந்தாலும் இந்த குரு பார்க்கறதுனால, இந்த குரு பாருங்க 5 டிகிரிக்குள்ள ராகுவை பார்க்குறாரு. இப்போ இந்த ராகு தசை இல்லை ஒரு செட்டில் பண்ணிருச்சு, நல்லா படிக்க வச்சிருச்சு, டாக்டரா வரைக்கும் உட்கார வச்சிருச்சு. ராகு தசை செவ்வாய் புத்தி எண்டில் கல்யாணத்தையும் முடிச்சு கொடுத்துருச்சு. குரு தசை புதன் புத்தி இந்த பிள்ளைக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. குரு தசையில குழந்தையும் கொடுத்துருச்சு. அது 5ஆம் இடத்தோட குரு சம்மந்தப்படுறதுனால கண்டிப்பாக அந்த பிள்ளைக்கு ஒரு ஆண் வாரிசும் உண்டு. சனி வீடுங்கிறதுனால ஒரு பெண் வாரிசும் உண்டு. 2 குழந்தைங்க பாருங்க. லக்கணத்துக்கு 7ஆம் இடம் செவ்வாய், குரு பார்க்குறாரு. 3ஆம் இடத்தை பார்க்குறாரு, 5ஆம் இடத்தை பார்க்குறாரு, 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. இப்போ 3 இடம்ங்கிறது தைரியம், வீரியம், பராக்கிரமம், முயற்சி, புகழ், கீர்த்தி கிடைக்கப்பெறும். 5ஆம் இடம் பூர்வ புண்ணியம், புத்திரம், புத்தி, அதிர்ஷ்டம் எல்லாம் கிடைக்கப்பெறும். 7ஆம் இடம் அது செவ்வாய் வீடு, நல்ல கணவர், அதிகாரமுள்ள கணவர். செவ்வாயினாலே நீங்கள் இப்படி எடுத்துக்கணும், மருத்துவம், uniform service, real estate, civil engineer, electrical engineer, இது போன்ற துறைகளில் அவங்க ஜொலிப்பாங்க. இப்போ இந்த பெண்ணுக்கும் டாக்டராகவே கணவர் வந்திருக்கிறார். ஏன்னா 7ஆம் வீடு இது மேச வீடு, செவ்வாய் வீடுங்கிறதுனால அவரும் கணவராக டாக்டராகவே வந்திருக்கிறார். அப்போ இந்த குரு இவ 3 6க்குரியவனாக இருந்தாலும் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனாலையும் வீடு கொடுத்தவன் வலு இருக்கிறதுனாலையும் இந்த குரு தசையும் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் இவங்களுக்கு ஏன்னா இவங்க சுக்கிராணி லக்கணில் பிறந்திருக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு சனி தசை, புதன் தசை, சுக்கிர தசை எல்லா தசையுமே நல்லபடியாக தான் வேலை செய்யும். ஏன்னா லக்ன சுபர்கள்ங்கிறதுனால லக்ன அசுவரே நல்லபடியாக வேலை செஞ்சிருச்சு. லக்ன சுபர் சொல்லவா வேணும்? சனி ஆட்சி பெற்ற நிலையில தான் இருக்கார். ஆனால் குரு பார்வையில் இருந்தாலும் அவர் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால லக்ன சுபருங்கிறதுனால அவர் கேந்திரத்தில் இருக்கணுங்கிற விதிப்படி அவர் கேந்திரத்தில் இருக்கிறதுனாலையும் இந்த சனி தசையும் நல்லா இருக்கும். 19 வருஷம் சனி தசை. புதன் பாருங்க இங்கே அதிக சுபத்துவமாக இருக்காரு. அவர் பாக்கியாதிபதி, இவர் பஞ்சமாதிபதி, கேந்திரத்தில் இருக்கிறாரு. இவர் பாக்கியாதிபதி தான் வீட்டுக்கு 12க்கு லக்னத்துக்கு 8லையும் மறைஞ்சிருக்கிறார். ஆனால் இந்த 4 கிரகத்தையும் குரு பார்க்கல, யாருமே பார்க்கல. லக்கணத்தையும் அதே மாதிரி யாரும் பார்க்கல, குருவும் பார்க்கல, எந்த சுப கிரகங்களும் பார்க்கல, சனி மட்டும் பார்க்கிறார்.
சனி மட்டும் பார்க்குறாரு, லக்ன சுவர். ஆனால் என்னதான் இருந்தாலும் சனி. அப்போ சனி தசை வரும்போது கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கலாம். ஏன்னா அவர் 4ஆம் இடத்துல இருக்கிறார். இப்போ சனி தசை வரும்போது இவங்களுக்கு கிட்டத்தட்ட தாண்டிடும். பிள்ளைகளுடைய ஜாதகம் பேச ஆரம்பிச்சிடும், கணவருடைய ஜாதகமும் பேசும். சரிங்களா? அப்போ நம்ம 3, 6, 8, 12 கிரகங்கள் மறைஞ்சிருச்சே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட வேண்டியதில்லை. அதுக்கு ஒரே ஒரு விதி, 4-5 கிரகங்கள் இருந்தால் அந்த வீட்டில் வந்து ஒரு கிரகமாக ஆட்சி ஆகிருக்கணும். இல்லை ஆட்சி ஆகலைன்னா குருவோ சுக்கிரனோ இல்லை ஒரு பௌர்ணமி சந்திரனோ பார்த்துட்டா அந்த 4 கிரகங்களும் நிவர்த்தி ஆயிடும். இப்போ இதில் இன்னொன்று முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இங்கே சூரியன் இருந்தால் ஒவ்வொரு கிரகத்துக்கும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அஸ்தங்கம் மற்ற கிரகங்கள் ஆயிடக்கூடாது. அஸ்தங்கள் ஆயிட்டா அந்த தசை வரும்போது அதனுடைய காரகத்துவத்தை தரமாட்டாங்க. அதே மாதிரி ராகு இருக்கக்கூடாது. ராகு இருந்தால் கிரகணப்படுத்திடுவார். அப்போ கிரகணம் அடைஞ்ச கிரகங்கள் தன்னுடைய தசையில் தன்னுடைய காரகத்தை தரமாட்டாங்க. அப்போ இங்கே சுக்கிரன் மட்டும்தான் அஸ்தங்கம் அடைஞ்சிருக்காரு, சந்திரனும் புதனும் அடையலை. சுக்கிர தசை லேட்டாக வர்றது. அப்போ சுக்கிரன் தரக்கூடிய தாம்பத்தியம், சுகபோகங்கள், வண்டி வாகனங்கள், லட்சரியான வீடு, இதெல்லாம் வந்து அதுக்கு முன்னாடியே அவங்க வாங்கிடுவாங்க. ஏன்னா அது 86 வயசுலேருந்து 106 வயசு வரைக்கும் தான் வருது. இப்போ இந்த பிள்ளைகளுடைய ஆயுள் கணக்கு நம்ம கணக்கிட்டோம்னா ஃபஸ்ட்டு வந்து லக்னம் லக்னாதிபதி வலுத்திருக்கணும்னு சொல்லியிருக்கேன். இங்கே லக்னாதிபதி சுக்கிரன் ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கார். அடுத்து 8ஆம் வீடை பார்க்கணும். 8க்குரியவனே அவர் தான். அவர் 8லேயே ஆட்சி பெற்றிருக்காரு. அப்புறம் 2 டிக் ஆயிடுச்சு. மூணாவது சனி பகவான் ஆட்சி உச்சம் அடைஞ்சிருக்கணும். இங்கே சனி ஆட்சி பெற்று இருக்கார். இப்போ மூணுமே வலுத்ததுனால இந்த பிள்ளைக்கு வயசு 100. சரிங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நேயர்களே. பிடிச்சிருந்தா அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் அமுக்குங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நமது நேயர்கள் ஆள் போல் தலை தலைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவென வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.